இன்று காங்கிரஸ் தங்களுடைய எக்ஸ் தளத்துல ஒரு வீடியோ பகிர்ந்துன்றாங்க. அது என்னன்னா ஏஐ ஜெனரேட்டட் வீடியோ.
ம் ம்
அதில் பார்த்தீங்கன்னா மோடி வந்து ஓம் பிர்லா, அதாவது பாராளுமன்றத்துடைய சபாநாயகருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு, நான் பாராளுமன்றத்துக்கு வரமாட்டேன், நீங்கள் எதிர்கட்சி எம்பிக்களெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிடுங்க, அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி ஒரு ஊதி பெரிதாக்கப்பட்ட ஒரு பலூனை வந்து காங்கிரஸுடைய பெண் எம்பிக்களுடைய தைரியமான போராட்டத்தினால அஞ்சிட்டாரு, பயந்துட்டாரு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதற்கு பதில் சொல்லும் விதமாக பாராளுமன்ற அந்த விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு ஒரு வீடியோ போட்டிருக்கார்.
ம்
அது இன்று இந்தியா முழுக்க பெரிய அளவுல வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த வீடியோ என்ன அப்படின்னா, எப்படி காங்கிரஸ் பெண் எம்பிக்கள் மோடி உள்ள வந்தா அவரை எப்படி அசிங்கப்படுத்துறது, அவர் இருக்கை வரைக்கும் சென்று ஒரு பேனரை காட்டி அவரை மூடி மறைச்சு அவர் கையில இருந்த பேப்பரை பிடுங்குறதோ இல்லை அவருக்கு ரொம்ப அசிங்கமான செய்கைகள் மூலம் அவரை வந்து கேவலப்படுத்துறதோ அசிங்கப்படுத்துறதோ எப்படி திட்டமிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ வெளியாயிருக்கு. இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பாஜக எம்பிக்களே கூட பயப்படுறாங்க, இவங்களை ஏதாவது பக்கத்துல வந்து ஏதாவது தொட்டுட்டா நாளைக்கு இதை வச்சு ஒரு பெரிய இஷ்யூ கிளப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு இதுல ரொம்ப ஸ்மார்ட்டா பாஜக எம்பிக்கள் அவங்க பக்கத்திலே போகாம, ஏன்னா அவங்க வம்புக்காக வராங்க, குறிப்பாக எல்லாமே பெண் எம்பிக்கள், கிரிராஜ் சிங் முதற்கொண்டு அஸ்வினி வைஷ்ணவ் முதற்கொண்டு பெரிய வணக்கத்தை வச்சுட்டு அந்த பக்கம் வராதிங்க அப்படிங்கிறான். ஆனால் வம்படியாக பிரதமருடைய சேர் வரைக்கும் வந்து அவங்க பல பிரச்சனைகளை பண்றாங்க. இந்த அதிர்ச்சிகரமான வீடியோ மூலம் இவங்க எந்த அளவுக்கு ஒரு சதி திட்டம் திட்டாங்க அப்படின்னு. அதனாலதான் இப்போ ஒரு பதிமூன்று பேர் அடங்கிய பாஜக பெண் எம்பிக்கள் ஓம் பிர்லாவுக்கு ஒரு கடிதம் எழுதி இவர் மீ இவர்கள் மீது வந்து கடுமையான தண்டனை நீங்க கொடுக்கணும் பாராளுமன்ற சட்ட விதிகளுக்கு உட்பட்டு அப்படின்றாங்க. இந்த உண்மை வெளி வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு பதற்றத்துல எப்படின்னா இவர் வந்து ஒரு பக்கம் ஒருதலை பட்சமாக ஓம் பிர்லா செயல்படுகிறார், எங்க மீது நடவடிக்கை எடுக்கிறார், அதனால இவரை வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் நாங்க கொண்டு வர இருக்கோம்னு காங்கிரஸ் சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது திருப்பரங்குன்ற விவகாரத்துல ஜி ஆர் சாமிநாதன் மீது இம்பீச்மெண்ட் கொண்டு வர முடிவு பண்ணாங்க. கடைசியா இவங்களுக்கே வந்து கோர்ட்டு இரு இரு ரெண்டு பேர் பெஞ்சு, அடுத்து என்ன கேஸ் போட்டாலும் அப்பீல், மறு அப்பீல், சுப்ரீம் கோர்ட் எது போனாலும் இவங்க தரப்புல அநியாயம் இருக்கின்றது என்று எல்லா தீர்ப்பு தெளிவா வந்து கொண்டிருக்கிறது. அதனால இப்ப சபாநாயகர் மேல இம்பீச்மெண்ட் ஒரு குறுக்கு வழி. நீங்க பாருங்க, இன்றைக்கு டெக்னாலஜி வளர்ந்தாச்சு. நீங்க ஒரு வீடியோவை வந்து வீடியோவோ போட்டோ எதுவாக இருந்தாலும் சரி, ஏஐ ஜெனரேட் பண்ணிலையோ அல்லது ஒரு நார்மல் ஒரிஜினல் வீடியோ இருந்தாலோ அல்லது ஒரு வீடியோல வந்து சவுண்டை வந்து உள்ள மெர்ஜ் பண்ணி இப்படி எது பண்ணாலுமே அதை கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு சைபர் டெக்னாலஜி நல்லா வளர்ந்துருக்கு. ஏமாத்த ஏமாத்த முடியாது. நீங்க போலித்தனமா ஒரு வீடியோ வந்து தற்காலிகமா பொதுமக்களுக்கு காட்டி ஏமாத்தலாமே ஒழிய சைபர் செக்யூரிட்டி மூலம் அதை ஆராய்ச்சி பண்ண தெளிவா தெரிஞ்சு போயிடும். ஏஐ ஜெனரேட்டடா, ஒரிஜினலா, டூப்ளிகேட்டான்னு.
இத்தனைக்கு பார்லிமெண்ட்ல முன்னூத்தி நாற்பத்தஞ்சுக்கு மேல சிசிடிவி கேமரா இருக்கு. அத்தனை கேமராக்கள் இருக்கும் போது இந்த அளவுக்கு வந்து சதி திட்டம் தீட்டி இருக்காங்க என்று சொன்னால் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு வன்மம் இருக்கணும் பாருங்க. அப்ப முழுக்க முழுக்க உங்க நோக்கம் என்னவா இருக்கு? ஏதாவது ஒரு வகையில பாராளுமன்றத்தை முடக்கணும். அந்த அளவுக்கு ஒரு வன்மம், ஒரு வெறி. பாராளுமன்றம் நடக்கணும், பல திட்டங்கள் அரசாங்கம் கொண்டு வந்திருக்க, விவாதம் நடத்தணும், பாசிட்டிவா பேசணும், அரசுக்கு ஆக்கப்பூர்வமான உதவி செய்யணும், மக்களுக்கு நலனுக்காக பயன்படணும். இப்படியா நோக்கம் இல்லை. எப்படியாவது பிரைம் மினிஸ்டர் அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், இப்படிதான் இருக்கு. இதுக்கு எம்பி ஆயிரம் எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க. அதுல இது என்ன சொல்றாங்கன்னா, இவர்கள்லாம் உட்கார்ந்து அன்னைக்கு மோடி வர அன்னைக்கு மூணு மணிக்கு உட்கார்ந்து ரகசியமா பத்து பேர் உட்கார்ந்து பேசியிருக்காங்க. அதுவும் சிசிடிவி காட்சியில பதிவாயிருக்கு. தனியா உட்கார்ந்து பேசியிருக்காங்க. இவர்கள் பேசிய ஆடியோ பேச்சுக்கள் உளவுத்துறை மூலமாக அமித்ஷாக்கு போய் அமித்ஷா தான் வந்து சபாநாயகருக்கு கொடுத்து மோடி அவர்களை வரவிடாம செஞ்சிருக்காங்க என்கிற தகவல் வந்திருக்கு. இப்ப பாருங்க, அந்த ஆக்சுவல் நடந்த வீடியோ என்ன வெளியிட்டு இருக்காங்க. பார்லிமெண்ட்டுக்குள்ளார் எதுக்கு பத்தடி நீட ஒரு பிளெக்ஸ் பேனர் கொண்டு வரணும்?
அது எப்படி முதல்ல உள்ள எடுத்துட்டு வந்தாங்க? அது முதல்ல எடுக்கவே கூடாது.
எப்படி வந்தாங்க? எவ்வளவு எவ்வளவு திருட்டுத்தனம் பாருங்க. அது திருட்டுத்தனமா கொண்டு வந்திருக்காங்க. அந்த பிளெக்ஸ் பேனர் எப்படி உள்ள வர முடியும்? கொண்டு வந்து அதை வந்து அதை எடுத்துட்டு வந்து மறைக்க முயற்சி பண்றாங்க.
அந்த டைப்பே வந்து காசா டைப்பு இது அப்படிங்கிறாங்க. காசால இது போன்றுதான் வந்து குழந்தைகளையும் பெண்களையும் முதல்ல முன்னால காட்டிட்டு வந்து
பெண்களை கேடயமாக பயன்படுத்தி ஒரு பெரிய தாக்குதல் நடத்த ரகசிய திட்டம் காங்கிரஸ் தீட்டி இருக்கிறது. அது என்ன திட்டம் என்பது போக போக தெரியும். இப்ப அது அம்பலமாயிருக்கிறது. அதனால என்னன்னா, ஒண்ணு அவங்களை கெரோ பண்ணி பிரைம் மினிஸ்டர் வந்து ஏதாவது பண்ண முயற்சி பண்ணிருக்கலாம், அல்லது அவர் வந்து ஒரு பாலியல் ரீ அவர் மேல போய் மேலும் விழுந்தா கூட சரி, பாலியல் ரீதியா வன்முறை நடந்ததுன்னு பேசலாமே.
அது ஒண்ணு இல்ல, அது ஒண்ணு. இப்ப அதை விட நீங்க இப்ப இது ஒரு பக்கம் நீங்க சொல்ற ஒரு குற்றச்சாட்டு, இன்னொரு பக்கம் நான் என்ன பாக்குறேன்னா, பாஜகவை பொறுத்தளவு பிரதமர் நரேந்திர மோடிங்கிறது ஒரு பொக்கிஷம்.
ம் ம்
அவர் உலக லெவல்ல ஒரு ஐக்கானாக ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கிறாரு. அவருக்கு ஏதாவது பிரச்சனைனா பாஜக எம்பிக்கள் எப்படி சும்மா இருப்பாங்க?
ம்
அவங்க இவங்க மேல ஏதாவது பண்ணிட்டு அடிச்சுட்டாங்க, ஏதாவது அந்த இடத்துலயே ரகலை பண்றாங்கன்னு வச்சுங்க, எதிர்த்தாக்குதல், இது தடுக்கிறதுக்காக எதிர்த்தாக்குதல் பக்கம் ஃப்ரண்ட்ல வர்றது எல்லாமே பெண்கள்.
ம் ம் ம்
அதை வச்சு இவங்க எப்படி எப்படியெல்லாம் பிரச்சனையை ஏற்படுத்தலாம், அவங்கள பலிகடா, அந்த பெண் எம்பிக்களை எப்படி பலிகடா ஆக்கலாம்னு ராகுல் யோசிச்சிருக்காரு.
ஏற்படுத்தலாம் யோசிச்சிருக்காரு. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தா உடனே பேசுவதற்காக நியூயார்க் டைம்ஸ்ல பேட்டி கொடுக்கறதுக்கான அறிக்கை கூட ரெடியா வச்சிருந்திருக்கலாம், தெரியுமா நமக்கு? ஆகவே இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக அருவருக்கத்தக்கக்கூடிய அளவுல ஆபாசமாக மிக மோசமாக நம்ம பாராளுமன்ற ஹிஸ்டரியிலேயே உலகத்திலேயே கூட சொல்ல முடியும், இந்த அளவுக்கு மோசமா யாருமே இருந்தது இல்லை. அதனால இவங்க மேல மிக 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 கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஆரம்பத்திலிருந்து இந்த கூச்சல் போட்டு கண்ணா அப்பனான்னு கத்திட்டு இருக்கும் போதே இந்த ரவுடித்தனமா பண்ணியிருக்காங்க. அப்பயே குண்டு கட்டா தூக்கி வெளியே எறிஞ்சா இந்த பிரச்சனை வந்திருக்காது. அதனால இது இம்பீச்மெண்ட்லாம் பண்ண முடியாது. தன்னுடைய பவர்ஸ் பயன்படுத்தி, ஏன்னா இப்ப எல்லா ஆதாரங்கள் இருக்கின்றன, பெர்மனண்டா இவங்களை வந்து they should be dismissed. அப்பதான் இதுக்கு தீர்வு கிடைக்கும். ஆஹ் மக்களை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க சொன்னபடி மோடிக்கு மேல ஒரு பெரிய ஒரு அவமானத்தை அல்லது நாட்டிற்கே ஒரு அவமானத்தை ஏற்படுத்தணும்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல பார்க்கலாம், ஒரு கன்னத்துல தட்டுனதுக்காக கவர்னர் மன்னிப்பு கேட்டார் கடைசியா. பாவம் வயசான தாத்தா, டபுள் தாத்தா அவர்.
அவர் எந்த அந்த எண்ணத்தோடு இது பண்ணவே இல்லை இருந்தாலும், ஆனா அது பூதாகரமாக்கப்பட்டது.
ஆமா, பூதா அந்த மாதிரி ஒரு பூதாகாரமாக்கப்படுவதற்காக ஒரு பெரிய திட்டம் தீட்டிருக்காங்க நம்ம நமக்கு தோணுது. நல்ல வேளையாக ரொம்ப உஷாரா இருந்து அதை தடுத்திருக்கிறார்கள் தெய்வத்துடைய அருளால. அந்த மாதிரி தான் நடந்திருந்தா they will tarnish the parliament image world உலகம் ஏன்னா பெரிய குழப்பம் ஏற்படுத்தியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா நீங்க இன்னும் பார்லிமெண்ட் வளாகத்துக்குள்ளார வந்து பாதுகாப்பு படை எதுவும் வராது. பிரைம் மினிஸ்டர் பாதுகாப்பு படை வெளியில நின்றுவாங்க. அப்ப உள்ள வந்து he is vulnerable vulnerable by other M Ps. அப்ப இதை பயன்படுத்தி ஒரு மோசமான திட்டம் தீட்டியிருக்கிறார்கள். ரொம்ப அவமானமாக ஒரு செயல் அது. ஒரு எம்பி வந்து இந்த மாதிரி செயல் செய்யவே கூடாது. அதனால
ஏற்கனவே அவர் ராகுல் காந்தி வந்து மோடி அவர்களை திடீர்னு போய் கட்டி பிடிச்ச அந்த ஒரு இது,
அதுவே தப்பு, அதுவே தப்பு. அதுவே வந்து பிசிக்கலி பக்கத்துல எப்படி போய் அந்த மாதிரி நீங்க பண்ண முடியும்? அதுவே அந்த சமயத்திலேயே கூட ஏதாவது ஒரு சதி செய்ய முயற்சி பண்ணியிருப்பாரோ நமக்கு தெரியாது. அது ட்ரையலா ஒத்திகை பார்த்திருப்பாங்க, ஒத்திகையா இருந்திருக்கலாம்.
அது ரிஹர்சல், அது ட்ரையலா ஒத்திகையா இருந்திருக்கலாம்.
இது வந்து அடுத்து இந்த மாதிரி பெண்களை வைத்து பண்ணலாம் என்று யோசிச்சிருக்கலாம். அதனால கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள், செய்ய வேண்டும். இந்த பாராளுமன்றத்துல பேசும்போது பல பேர் எமோஷனலா பேசுவாங்க. எமோஷனலா பேசி ஆவேசமா பேசி அதை கிழிச்சு அதெல்லாம் வந்து எமோஷனலா வரும். இயற்கை மனித சுபாவம் தான். அந்த மாதிரி வரக்கூடிய எமோஷனல் அவுட் பர்ஸ்ட் வேற. ஆனா ஒரு பிளான்டு வயலன்ஸ் திட்டமிடப்பட்டு இருக்கிறது, எமோஷனல் கிடையாது. முன்கூட்டியே திட்டமிட்டு ஒரு சதி திட்டம் தீட்டப்பட்டு ஏதோ அதுக்கான ஒரு ரகசிய ஒரு ஏற்பாடு நடந்திருக்கிறது, ரிஹர்சல் நடந்திருக்கிறது.
ஒரு ரிஹர்சல் ரிஹர்சல்லே நடந்திருக்கு.
அதனால இது ஒரு பெரிய கிரிமினல் அஃபென்ஸ். ஏன்னா வித்தின் the பார்லிமெண்ட்ங்கிறதுனால வெளியில உள்ளது எல்லாமே நம்ம வந்து அப்ளை ஆகாது. உதாரணத்துக்கு பாருங்க, அந்த ஒரு வெளியிடப்படாத புத்தகத்தை வைத்து ஒரு பேசினார். வெளியில வந்து அதை பேசினா டெல்லி போலீஸ் வந்து உடனே ஆக்ஷன் எடுத்திருக்கு. உள்ள பேசலாம், டெல்லி போலீஸ் எடுக்காது. ஆகவே பார்லிமெண்ட் என்பது ஒரு பாதுகாப்பு வளையம் போல இருக்கிறது.
இப்ப என்ன வந்திருக்கு, அது இப்ப அன்பப்ளிஷ்டு புத்தகம். அவர் ரேப்பரை எப்படி காட்டினாரு, நாங்க வெளியிடலைன்னு பெண்குயின்லேருந்து அவங்க வேற சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இப்ப அவர் மீது ஒரு அன்பப்ளிஷ்டு புத்தகத்தை எப்படி பாராளுமன்றத்துல காட்டினாருங்கிற அந்த வழக்கும் கூட அவர் மீது போடப்படலாம்.
ம் இல்ல, அது டெல்லி போலீஸ் போடும். நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, பாராளுமன்ற வளாகத்துக்குள்ளார எம்பிக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பை தவறாக பயன்படுத்தி தயன்ப தவறாக பயன்படுத்தி இப்படி வந்து ஒரு தாக்குதல் நடத்தவோ அல்லது ஒரு அசிங்கப்படுத்தவோ அவமானப்படுத்தவோ திட்டம் தீட்டி இருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு வன்மமான செயல்.
போடும் அந்த இம்யூனிட்டியே தவறா பயன்படுத்திருக்காரு.
அது மிக மிக வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய செயல். மிக கடுமையான தண்டனை எதுவோ அந்த தண்டனை இவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும்.